சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய 23, 24வது வசனம். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. நாம் நம்முடைய அடியாருக்கு அருளிய இவ்வேதத்தில் நீங்கள் ஐயம் கொண்டவர்களாக இருந்தால் இதை போன்றதோர் அத்தியாயத்தை ஏனும் நீங்கள் உண்மையாளர்களாயின் கொண்டு வாருங்கள் பார்ப்போம். அதற்காக அல்லாஹுவை தவிர உள்ள உங்கள் உதவியாளர்கள் அனைவரையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையானால் நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்யப்போவதில்லை. மனிதர்களும் கற்களும் எரிபொருளாக உள்ள நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சுங்கள். இறை மறுப்பாளர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டுள்ளது என்று வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 23, 24வது வசனத்திலே இப்படி பேசுகிறான்.